கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு ஒரு முக்கியமான ரொம்ப எமர்ஜென்சியான ஒரு கொஸ்டினோட கூட நான் உங்க சமூகத்துல வந்து இருக்கிறேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்டதான கேள்வி, அது மாத்திரமல்ல எனக்கும் நிறைய பேர்கிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வியோட தான் இன்றைக்கு நான் உங்க மத்தியில நான் வந்து நிற்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நிருபங்களை வாசிக்கும் பொழுது நிறைய பேர் அப்போஸ்தலனாகிய பவுலா இருக்கட்டும், யோவானா இருக்கட்டும், பேதுருவா இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நிருபங்களை எழுதும் போது அங்க சொல்லியிருப்பாங்க, வேதத்தை புரட்டுகிறவர்கள் வந்து பக்க வழியா சபையில நுழைந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நுழைய போகிறாங்க, அவங்களுக்கு நீங்க எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில நிருபங்களையும் அவங்க எழுதியிருப்பாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த நிருபங்களை வாசிக்கிற எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். நான் கூட நிறைய வீடியோ இதை பத்தி நான் போட்டிருக்கிறேன். நீங்க பார்க்காதவங்க இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய சேனல்ல போய் பாருங்க, இது நமக்கு பிரயோஜனமுள்ளதா இருக்கும். சோ இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வருகிறேன் அப்படின்னா, அந்த டைம்லயே, அதாவது இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த அந்த டைம்லயே சுவிசேஷத்தை புரட்டுகிற ஜனங்களும் வேதத்தை தவறா போதிக்கிற தீர்க்கதரிசிகளும் அந்த நாட்கள்ல எழும்பியிருந்தாங்க. சபைகளுக்கு எழுதுறதான நிருபங்களை நம்ம வாசிக்கும் பொழுது அந்த நிருபங்கள் எல்லாமே அவங்களுடைய மெயின் நோக்கமே அதுவாதான் இருக்கும். என்னன்னா, கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள ஊழியர்கள் எழும்பியிருக்காங்க, அவங்களுக்கு நீங்க எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லிதான் அவங்க இந்த நிருபத்தை எழுதுவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டிய காரியம் அதுதான். இன்றைக்கும் வேதத்தை புரட்டுகிறவர்கள், வேதத்தை தவறா வியாக்கியானம் பண்ணுகிறவங்க, ஜனங்களை சத்தியத்துக்கு நேரா நடத்தாம தன்னுடைய இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு வார்த்தைகளை பிடித்து கொண்டு பேசுகிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. சோ என்னுடைய கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு ஊழியம் செய்கிற எல்லாருமே அது யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், அவங்க பைபிள் காலேஜ் படிச்சு டாக்டரேட் முடிச்சிருக்கட்டும், அவங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஊழியம் செய்கிற எல்லார பார்த்தும் எனக்கு கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, நீங்க எதை குறித்து நீங்க பிரசங்கம் பண்ணுகிறீங்க? உங்களுடைய ஊழியம், உங்களுடைய சுவிசேஷம் நீங்க அறிவிக்கிறீங்க, ஒரு மெசேஜ் கொடுக்குறீங்க, அது யூடியூப்லயா இருக்கட்டும், உங்க சபைகளையா இருக்கட்டும், கன்வென்ஷன்லயா இருக்கட்டும், இல்ல வெளி மீட்டிங்லயா இருக்கட்டும், நீங்க எதற்காக இந்த மீட்டிங் எல்லாம் நீங்க ஏற்படுத்திக்கிறீங்க, இந்த மீட்டிங்ல நீங்க எதை குறித்து பேசுகிறீங்க அப்படின்றது என்னுடைய கேள்வியா இருக்குது. ஏன் நான் இந்த கேள்வியை கேட்கிறேன்னா, இந்த நாட்களை நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, நிறைய பேர் இதை நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம கேரளத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து இந்த அக்கினி அபிஷேகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அதாவது யோவான் ஸ்நானகன் வந்து சொல்லுவாரு, எனக்கு பின் வருகிறவர் உங்களை பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரத்துல 11வது வசனத்துல அவர் இப்படியா சொல்லியிருப்பாரு. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு தவறா உபதேசித்து தவறான காரியங்களை ஜனங்களுக்குள்ள கொண்டு வருகிற அநேக வீடியோஸ நம்ம யூடியூப்லயே நம்ம பார்க்கலாம். அநேகர் வந்து இதை தப்பா புரிந்து கொண்டு தவறா உபதேசித்துக் கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் முதல்ல வேதத்தை சரியா அறிந்து கொள்ளணும். நானே ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன், வேதத்தை தேடி வாசிங்க, ஒன்றோட ஒன்று கனெக்ட் இல்லாம இருக்காது அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு நான் அதுக்கு விளக்கம் கொடுக்க போகிறேன்னா, அந்த அக்கினி ஞானஸ்தானம் என்பது அது நான் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கா, இல்ல இரண்டாவது நியாய தீர்ப்பு குறித்து அங்க சொல்லப்படுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் நான் இப்போ விளக்க போறது இல்ல. மெயினா அதை சொல்லணுமா இருந்தா எனக்கு பிரியமானவர்களே, நீங்க அந்த வசனத்தையே நீங்க சரியா வாசிக்கும் போது அங்க ஒரு காமாவோ அங்க ஒரு ஃபுல் ஸ்டாப்போ எதுவுமே இருக்காது. கண்டினியூவான வேர்டு தான். அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அக்கினி அப்படின்னாலே நியாய தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதை தொடர்ந்து நீங்க அடுத்த வசனங்களை நீங்க வாசிக்கும் பொழுது பதரையோ அவியாத அக்கினியில் அவர் சுட்டெரிப்பார் அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த வார்த்தையும் இந்த அக்கினியில அவரு ஞானஸ்தானம் கொடுப்பார்ன்ற வார்த்தையை ரெண்டையுமே கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறாங்க. அந்த கீழே சொல்லப்படுகிற வார்த்தை அவியாத அக்கினியில் சுட்டரிப்பார் அப்படின்னு சொல்லி இருக்கும். சோ அப்ப இந்த அக்கினி ஞானஸ்தானம் என்பது நியாய தீர்ப்பு தான். அவர் வந்து அவியாத அக்கினியில பாவம் செய்கிற எல்லாத்தையுமே அவர் நியாய தீர்ப்புல சுட்டரிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களை, நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும். அந்த ரெண்டாவது வார்த்தையில அவர் எழுதும் போது அக்கினியில சுட்டரிப்பார் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கலாம். ஆனா அந்த இடத்துல மெயினா ஒரு வேர்டை கோட் பண்ணியிருக்காங்க, அவியாத அக்கினி. இது தமிழ்ல மாத்திரம் இல்ல, மலையாளத்துல இந்த வார்த்தை இருக்கு, கெடாத தீ அப்படின்னு சொல்லி இருக்குது. சோ அவியாத அக்கினி அப்படிங்கும் போது அந்த அக்கினி வேற, மேல சொல்லப்படுகிற அக்கினி வேற. இந்த அக்கினி அப்படின்னாலே தீனாலே அது எரிக்கிறதா மாத்திரம்தான் எல்லாரும் பாக்குறாங்க. அப்படின்னா ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல நம்ம வாசிக்கும் போது ஏசாயா அவனுடைய நாவுல அந்த தேவதூதன் வந்து அந்த கொரட்டால ஒரு அக்கினி தணல் எடுத்து நாவுல வச்சப்போ அவருடைய பாவம் அங்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம ஏசாயால வாசிக்கிறோம். அப்பனா அந்த அக்கினி எந்த அக்கினி? அதே மாதிரி மோசேயை கர்த்தர் அழைக்கும் போது முச்சடியில அவரு அக்கினி ஜுவாலையில அவர் வெளிப்பட்டாரு. ஆனா அந்த முச்செடி வந்து வெந்து போகல. அப்ப அது எந்த அக்கினி? அது மாத்திரம் இல்ல, வெளிப்படுத்தின விசேஷத்துல நம்ம வாசிக்கும் போது அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையா இருந்தது. அதே போல நிறைய இடத்துல நம்ம வாசிக்கிறோம், அவருடைய வார்த்தையிலிருந்து அக்கினி புறப்பட்டது. அது மாத்திரம் இல்ல, அதே வெளிப்படுத்தின விசேஷத்துல 10வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், அவருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி நதி புறப்பட்டு ஓடிச்சு. எனக்கு பிரியமானவர்களே, அப்ப இந்த அக்கினி அப்படின்னா நியாய தீர்ப்பு தான். அப்படின்னா ஏசப்பாவுடைய சன்னதியில அவருடைய சிங்காசனத்திற்கு முன்னாடி ஒரு அக்கினி நதி புறப்பட்டு போச்சே, அந்த தண்ணி என்ன?
ஸோ இப்படி கொஸ்டின் கேட்கணுமா இருந்தா நிறைய கேள்விகள் கேட்கலாம். அது மாத்திரம் இல்ல, நான் இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் நான் உங்களுக்கு எழுப்புறேன் பாருங்களேன். ஏசப்பா ஞானஸ்தானம் எடுத்து கரையேறின போது தேவ ஆவியானவர் ரூபம் கொண்டவராய் புறாவின் ரூபம் எடுத்து ஏசப்பாவின் மேல அவர் இறங்கி வந்தார். இதை பார்த்த யோவான் ஸ்நாபகன் வந்து சொன்னாரு, இவர் தான் பாவத்தை தீர்க்க வந்த தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்றதை நம்ம வாசிக்க முடியும். அப்பனா என்னுடைய கேள்வி, அப்போ பரிசுத்த ஆவியானவர் ரூபம் எடுத்து புறாவை போல இறங்குனா மாத்திரம்தான் பரிசுத்த ஆவியானவர் அவங்க மேல இறங்கி இருக்கிறாருன்னு அர்த்தமா? இதெல்லாம் கொஸ்டின் தானே. எனக்கு பிரியமானவர்களே, இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய தேவையே இல்லை. ஏசப்பா பூமியிலிருந்து அவரு மரித்து உயிர் தெழுந்து அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது ஒரு சீஷர்களை அழைத்து சொன்ன காரியம் ஒன்னே ஒண்ணுதான், பூமியின் கடைசி பரியந்தமும் போய் எனக்கு சாட்சிகளா இருங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னாரு, சுவிசேஷத்தை அறிவிங்க அப்படின்னு சொன்னாரு. இன்றைக்கு ஊழியம் செய்கிற நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், நம்ம எல்லாத்தையும் கர்த்தர் எதற்காக அழைத்தாரு, நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும். கர்த்தர் பூமியில இருக்கிற எல்லாத்தையும் அழைத்ததுக்கு ஒரே ஒரு காரணம் தான், சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக தான் அவர் அழைத்தார். சுவிசேஷம்னா என்ன? இது அக்கினி அபிஷேகம் இல்ல பரிசுத்த ஆவியானவர் புறாவின் ரூபம் கொண்டு இறங்கினாரு, இல்ல கர்த்தர் ஆவியானவர் வரும்போது நீங்க பிசாசுகளை துரத்துவீங்க, நீங்க போய் வியாதியஸ்தருக்கு சுகம் கொடுப்பீங்க, இதெல்லாம் சுவிசேஷம். இதெல்லாம் கர்த்தர் ஆவியானவர் நமக்கு தருகிற கிருபை வரங்கள். இதெல்லாம் சுவிசேஷம் கிடையாது. இதை பத்தி அறிவிப்பதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கல. நம்மளை அழைச்சதுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், ஏசப்பாவை பத்தி அறிவிக்கணும். அதுதாங்க சுவிசேஷம். ஏசப்பா பிறந்தாரு, அவர் நமக்காக அடிக்கப்பட்டாரு, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்தாரு, அவர் நமக்காக மரித்தாரு. அதன் முகாந்திரமா நம்முடைய பாவங்கள் எல்லாம் கல்வாரி சிலுவையில மன்னிக்கப்பட்டது. இப்ப நம்ம அவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டு இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தர் இரண்டாவது வருகையில் அவர் வரப்போகிறாரு, நம்மையும் அழைத்து கொண்டு போவாரு. இதுதாங்க சுவிசேஷம். இதை அறிவிப்பதற்காக தான் கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டாரே தவிர வேதத்தை புரட்டுவதற்கோ வேதத்தை தவறாக கொண்டு போவதற்கோ. நான் கேட்கிறேன், இந்த அக்கினி அபிஷேகம் இப்போ வந்து ஒரு லிக்விட் அபிஷேகம்னு சொல்லி கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க டைப் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லிக்விட் அபிஷேகம் அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜ் நம்ம பார்க்க முடியும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த லிக்விட் அபிஷேகம், கேஸ் அபிஷேகம், பரிசுத்த ஆவியானவர் புறாவின் ரூபம் எடுத்து இறங்கினாரு, இதெல்லாம் முக்கியமா? கர்த்தர் நம்ம கிட்ட என்ன சொன்னாரு? ஊழியம் செய்கிற ஊழியக்காரங்களா இருக்கிற உங்களை பார்த்து நான் கேட்கிற ஒரே ஒரு கொஸ்டின் தான், கர்த்தர் உங்ககிட்ட என்ன சொன்னாரு? அவர் உங்களை எதற்காக அழைச்சாரு?
ஊழியம் செய்யறீங்க, நீங்க மீட்டிங் நடத்துறீங்க, உங்களுடைய மீட்டிங் என்னவா இருக்குது, உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது? அது மாத்திரம் இல்ல, இப்போ சொல்றவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? மெயினா இந்த ஃபயர் கான்ஃபரன்ஸ், ஃபயர் மீட்டிங்கு, அபிஷேக ஆராதனை இப்படி எல்லாம் மீட்டிங் நடத்துறாங்க இல்லையா, இது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய நோக்கம் என்ன? தனக்கு தானே பிரிஞ்சிருக்கிற எந்த ராஜ்யமும் நிலை பெற மாட்டாது அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். கிறிஸ்தவர்களே கிறிஸ்தவத்துக்கு விரோதமா, ஒரு சபைக்கு விரோதமா இன்னொரு சபையும், ஒரு ஊழியக்காரர்களுக்கு விரோதமா இன்னொரு ஊழியக்காரரும் நாமளே எழும்புனா எப்படி தேவ ராஜ்யத்தை நம்மளால கட்டி எழுப்ப முடியும்? சோ எனக்கு பிரியமானவர்களே, சற்று தயவு செஞ்சு சிந்திங்க. கர்த்தர் நம்மளை எதற்காக அழைச்சாரு அப்படிங்கிறத மாத்திரம் புரிஞ்சுக்கிட்டு இந்த மீட்டிங் எல்லாம் அவங்க கண்டக்ட் பண்றதுக்கு நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், வானத்துல இருந்து அக்கினி வந்து இவங்களை சுட்டெரித்து போடணும், இவங்க நரகத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக இல்லை. ஒரு ஃபயர் கான்ஃபரன்ஸ்ன்னு ஒண்ணு ஏற்படுத்துறாங்க அப்படின்னா அந்த அக்கினி வந்து அவங்க எல்லாத்தையும் எரிச்சு போடணுன்றதுக்காக இல்லை. நம்முடைய இருதயத்துல இருந்து ஏசப்பா எம்மாவூர் சீஷர்கள் கிட்ட அவர் பேசிட்டு வரும்போது, அவர் கூட நடந்து வரும்போது அவர்களுக்கு ஏசப்பாவோட உயிர்த்தெழுதலை குறித்து அவர் பேசிட்டு வருவாரு. பேசிட்டு வந்தோடனே அவங்க வீட்டுக்கு வந்தோடனே அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது சொல்லுவாங்க, நம்ம கூட ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட பேசும்போது நமக்குள்ள அக்கினி மூண்டதை நம்ம அறியலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி வேதத்துல நம்ம வாசிக்கும் போது சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுவாரு, நான் வேதத்தை தியானிக்கையில் எனக்குள்ள நான் அக்கினி மூண்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. சோ இந்த அக்கினி எது? அதே போல சிலர்ல நம்ம வாசிக்கும் பொழுது பெந்தகோஸ்தே என்ற நாள் வந்த போது அவர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்கினாரே, அக்கினி மயம் போல பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்களுக்கு உண்டாயிற்று. எனக்கு பிரியமானவர்களே, நீங்க என்ன சொல்ல வரீங்க? இந்த அக்கினி அப்படின்னாலே நியாய தீர்ப்பு தானா? இல்லையேங்க. நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். சோ இது நியாய தீர்ப்பா இல்ல இந்த அக்கினி நமக்கு தேவையா அப்படிங்கறத குறித்து நான் பேச வரல. ஆனா நம்ம தயவு செஞ்சு வேதத்தை புரட்டாதீங்க. அக்கினின்றது ரெண்டு வகையான அக்கினி நம்ம வேதத்துல நம்ம வாசிக்க முடியும். அக்கினி ஜுவாலை போன்ற கண்களை உடையவர் நமக்கு. அதே வெளிப்படுத்தினால் 1:16 வாசிக்கிறோம், அவருடைய கண்கள் சூரியனை போன்றது. சூரியனாலே நெருப்பு தானே, அவருடைய கண்கள் சூரியனை போன்றதுன்னு வாசிக்கிறோம். ஏசாயா 30:27 அவருடைய நாவு பட்சிக்கிற அக்னின்னு வாசிக்கிறோம். அதே ஏசாயா 30:30 அவருடைய புயம் அக்னி ஜுவாலை அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். சங்கீதம் 18:8 அவர் வாயிலிருந்து பட்சிக்கிற அக்னி புறப்பட்டதுன்னு வாசி. எசேக்கியேல் 8:2 அவருடைய சரீரம் அக்னியா இருந்தது, அவர் இடுப்புக்கு கீழே அக்னியா இருந்தது அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்பனா ஏசப்பா அக்னியா? சோ அந்த அக்னி எந்த அக்னி? ஏசப்பா அக்னி அப்படின்னா அவர் சொன்னாரு, நீங்க என்னுடைய சரீரமா இருக்கிறீங்க, நான் உங்கள வாசம் பண்ணுவேன். அப்ப ஏசப்பா அக்னி அப்படின்னா நாம அவருடைய சரீரமா இருக்கிறோம், அவர் நமக்குள்ள வாசம் பண்ணும்போது நம்மளும் அக்னியா தானே இருக்கிறோம். இதுதானங்க உண்மை.
தகப்பன் எப்படியோ பிள்ளைகளும் அப்படிதானே. என் தகப்பன் அக்கினியானவர், அவருக்கு அக்கினி ஒத்த கண்களை உடையவர். அவரோட சரீரம் இடுப்புக்கு கீழே ஃபுல்லா அக்கினியா இருந்துச்சாம். அவர் அக்கினி, அவருடைய பார்வையில அக்கினி, அவருடைய வாயில அக்கினி, அவருடைய வார்த்தையில அக்கினி, அவருடைய சரீரம் அக்கினி, அவருடைய பாதங்கள் அக்கினி. அவர் அக்கினியா இருக்கிறார் அப்படின்னா அவர் எனக்குள்ள வரும்போது நானும் அக்கினியா தானே இருப்பேன். அந்த அக்கினி எப்படி நீங்க நியாய தீர்ப்புன்னு சொல்லுவீங்க? சோ இப்படி கேள்வி கேட்டா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எனக்கு பிரியமானவர்களே, நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கடைசியா நான் சொல்லி முடிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதினதான நிருபத்துல முதலாவது அதிகாரத்துல 15ல இருந்து நீங்க தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அவர் ஒரு விஷயத்தை சொல்லுவாரு. எனக்கு பிரியமானவர்களே, நான் அதை உங்களோட வாசித்து நான் உங்களோட அதை பகிர்ந்து கொள்ளணும்னு நான் விரும்புகிறேன். பிலிப்பியர் முதலாவது அதிகாரம் 15 முதல் வாசிக்கிறேன். சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் சிலர் நல்ல மனதினாலும் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள். 16வது வசனம். சிலர் என் கட்டுகளோடு உபத்திரவத்தையும் கூட்ட நினைத்து சுத்த மனதோட கிறிஸ்துவை அறிவிக்காமல் விரோதத்தினால் அறிவிக்கிறார்கள். சுவிசேஷத்திற்காக நான் உத்தரவு சொல்ல ஏற்படுத்தப்பட்டவன் என்று அறிந்து சிலர் அன்பிலே அறிவிக்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, சுவிசேஷத்தை ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா அறிவிக்கிறாங்க. சோ கடைசியா அவருக்கு கன்க்ளூஷன் என்ன சொல்றாருன்னா அதுதாங்க ஹைலைட்டு. 18வது வசனத்துல அவர் இப்படி சொல்கிறாரு, இதனால் என்ன, வஞ்சனையினாலாவது உண்மையினாலாவது எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார், அதனால் சந்தோஷப்படுகிறேன், இன்னமும் சந்தோஷப்படுவேன். எனக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தை மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில இருந்தா போதுங்க. யார் எப்படி வேணாலும் அறிவிச்சுட்டு போடுமே. ஃபயர் கான்ஃபரன்ஸ் போடுறாங்க, அக்னி அபிஷேகம் போடுறாங்க, இல்ல லிக்விட் அபிஷேகம் போடுறாங்க, கேஸ் அபிஷேகம் போடுறாங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுமே. எப்படி வேணாலும் அவங்க ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணட்டும், எப்படி வேணாலும் கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கட்டும். ஆனா அங்க சுவிசேஷம் அறிவிக்கப்படுகுதா? ஏசப்பாதான் கர்த்தர்னு அங்க அறிவிக்கப்படுதா? அதுதானங்க முக்கியம். உங்களுடைய மீட்டிங், நீங்க கொடுக்குற கர்த்தருடைய வார்த்தை, நீங்க கொடுக்குற மெசேஜ், நீங்க கண்டக்ட் பண்ற மீட்டிங், இதுல எல்லாம் நீங்க யாரை குறித்து அறிவிக்கிறீங்க? உங்களுடைய வார்த்தைகள்ல எந்த காரியம் வெளிப்படுகிறது? நான் திரும்ப ஒரு வசனத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சோ இன்றைக்கு நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? எது நம்மளை விடுதலையாக்கும்? அக்கினி அபிஷேகமா, இல்ல பரிசுத்த ஆவியானவரா? எதுங்க நம்மளை விடுதலையாக்கும்? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம்னா என்ன?
எனக்கு பிரியமானவர்களே, ஏசப்பா சொன்னாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அப்போ ஏசப்பா தாங்க சத்தியம். அவரை குறித்து அறிவிக்காம நீங்க வேதத்துல இருக்கிற எதை பத்தி சொன்னாலும், உங்களுடைய பிரசங்கம் எவ்வளவு ஞானம் நிறைந்ததா இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு டாக்டரேட் வாங்கிட்டு நீங்க உங்களுடைய மெசேஜ் எவ்வளவு ஃபயரா இருந்தாலும் சரி, எத்தனை கோடி ஜனங்கள் மத்தியில பேசினாலும் சரி, கன்க்ளூஷன் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவருடைய சுவிசேஷத்தையும் அறிவிக்கிறதா இருக்கணும். அப்படி இருந்தா மாத்திரம்தான் நீங்க பண்ணுகிற பிரசங்கம் தேவனால் உண்டானது. அது மாத்திரம்தான் கர்த்தர் பேசுகிற வார்த்தை. சோ எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாட்களை ஊழியம் செய்கிற எல்லாருமே, இதை கேட்டுக்கிட்டு இருக்க எல்லாருமே, நீங்க முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நீங்க செல்லுகிற மீட்டிங்கா இருக்கட்டும், நீங்க கேட்கிற வேத வார்த்தைகளா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கன்க்ளூஷனா அங்க இயேசு கிறிஸ்து வெளிப்படுகிறாரா, அங்க ஏசப்பாவுடைய நாமம் மகிமைப்படுகிறதா, அங்க சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதா அப்படிங்கிறத மாத்திரம் நீங்க உங்க இருதயத்துல கேள்வியா கேளுங்க. அந்த கேள்விக்கு நீங்க அட்டன் பண்ற மீட்டிங் உங்களுக்கு பதில கொடுத்துச்சுன்னா அதுதாங்க கர்த்தருடைய வார்த்தை. நீங்க அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். கண்டிப்பா இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு பிரியமானவர்களே, நீங்க என்ன சொன்னாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தை எங்க சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதோ அங்கதான் கர்த்தர் மகிமைப்படுவார். அதற்காக தான் ஊழியக்காரங்களை அழைச்சிருக்காரு. நீங்க யார வேணாலும் இருந்துட்டு போங்க, நீங்க எவ்வளவு வேணாலும் படிச்சுட்டு போங்க, ஆனா சத்தியத்தை அறிவிக்காம நீங்க வேதத்துல வேற எதை பத்தி பேசினாலும் உங்களுடைய வார்த்தை கர்த்தரால் உண்டானது அல்ல, அது உங்களுடைய ஞானத்துல வருகிறது. நீங்கள் வேதத்தை புரட்டுகிறவர்கள். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.